ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளிலும் அருமையான சண்முகபுரம் பரிசுத்த பேதுரு ஆலயத்திலிருந்து உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை கொண்டு வருகிறோம். எங்களுடைய திருச்சபையின் மூத்த உறுப்பினரும் திருமண்டல பெருமன்ற உறுப்பினருமான இந்த நிகழ்ச்சி சிறப்புற அமைய நாம் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது இறைவேண்டலை சண்முகபுரம் பேதுரு ஆலயத்தினுடைய குருவானவர் அருள் திரு மதன் பிரபாகர் ஐயர் அவர்கள் ஏறெடுப்பார்கள்.
நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கிருபை நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய திருச்சபையினுடைய மூத்த ஆண்டவரே அருமையான திரு சீதா செல்லப்பாண்டியன் அவர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் இந்த இடத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வர்த்தக கிளை ஆண்டவரே அலுவலகத்தை இந்த நாளிலே திறப்பதற்கு கர்த்தரை கிருபை பாராட்டினீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இப்பொழுது இந்த நிகழ்வுடைய உம்முடைய பிரசன்னத்தை வேண்டி நிற்கிறோம். உம்முடைய வழிநடத்தலை தாரும். உம்முடைய நன்மை, உம்முடைய கிருபை அருமையான ஐயாவையும் அருமையான ஆண்டவரே இந்த அனைத்து இந்திய அண்ணா
ராஜா சேனைகளின் கர்த்தரானவராமே. கர்த்தர் முன் செல்கிறார். ஜெயகாலே திறந்து வைத்து ஆசீர்வதிக்கிறோம்.
ஓகே, இது கரெக்டாக இருக்கு. ஐயா கொஞ்சம் பின்னால. இது எவ்வளோ கிளியராக இருக்கு.
மனமே இயேசுவையே துதி செய். மாசனுகாத பராபரவஸ்து, மாசனுகாத பராபரவஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, இயேசுவை கிறிஸ்தேசுவையே துதி செய். நீ மனமே
அந்தரவாந்தரயுந்தருகந்த சுந்தர மிகுந்த சகுந்தரந்த சுந்தர மிகுந்த சகுந்தரந்த இயேசுவையே துதி செய்.
என் மனமே இயேசுவையே துதி செய். கிறிஸ்தேசுவையே துதி செய். என் மனமே இயேசுவையே துதி செய். எண்ணிய காரியம் யாவும் முகிக்க, எண்ணிய காரியம் யாவும்
மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதி செய் என் மனமே, இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய் என் மனமே, இயேசுவையே.
நாளே கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும்.
ஆமென். கிறிஸ்துவே எங்களுக்கு இரங்கும்.
பரமண்டலங்களில் இருக்கிற
எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
அவர் கிருபை செய்து இப்பொழுதும் இந்த ஆண்டிலும் அவர்கள் ஆண்டவரே தங்களுடைய பணியை இந்த நாளிலே ஜெபித்து துவங்குகின்றார்கள். தங்களுடைய அலுவலகத்தை இந்த இடத்திலே ஆரம்பிக்கிறார்கள். ஆண்டவருடைய அருள் பிரசன்னம் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஜாதி, மொழி, மதம் கடந்து எல்லாருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவரே எல்லாருக்கும் பணிவிடை செய்யும்படி தெரிந்து கொள்ளப்படவும் கிருபை தாரும். கூட இருந்தருளும். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்முடைய கைகளை திடப்படுத்துகிறார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவராக இருக்கிறீர். உமது அடியானோடு இருந்து காரியங்களை எல்லாம் கைகூடி வர பண்ணி நன்மையால் நிரப்பும். அவர்களோடு உடன் இருக்கிற அனைத்து தலைவர்கள், கட்சி பிரமுகர்கள், தொண்டர்கள் யாவரையும் ஆசீர்வதியும். இந்த ஆண்டிலே அவர்கள் தூத்துக்குடி சட்டமன்ற பகுதியிலே உமக்கு சித்தமானால் தெரிவு செய்து கொள்ளப்பட்டு மந்திரியாக தெரிவு செய்து கொள்ளப்பட்டு எல்லாருக்கும் சமயம் கடந்து நல்ல பணிகளை செய்ய சண்முகபுரம் பரிசுத்த பேதுரு ஆலயத்திலிருந்து அருமையான அடியானை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்களுடைய தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே கழகங்களுடைய ஆட்சியை தொடர ஆண்டவர் கிருபை தாரும். ஆண்டவரே இந்த ஆண்டிலே உமது அடியானுக்கு அப்படிப்பட்ட பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்து வழி நடத்தி அருளும். நன்மையினால் கிருபையினால் நிரப்பி அருளும். நாங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தம்முடைய வல்லமையின்படியே ஆண்டவர் அருள் தாரும். உம்முடைய நாமத்தினாலே அடியானை வாழ்த்துகிறோம். இங்க வந்திருக்கிற பிரமுகர்களை எல்லாம் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசு என்னும் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் கூட எப்போதைக்கும் இருப்பதாக.
ஆமென்.
ஜெய கிறிஸ்து.
பொண்ணு எங்க
இன்னைக்கு போறாங்கண்ணா.
இருக்கா?
வருவீங்களா? வாய்ப்பு இருந்தா.
வார கண்டிப்பா வரேன். உள்ள வாங்க சார். கபடினா கபடி கந்தன் பேரு இவங்க.
வாங்க.
நமக்கு இஷ்டம். தலைவர்னா உயிர். என்ன முடிச்சாமி?
அவங்க சீட்டு கேட்ட ஆளு, ஆரம்பத்துல சீட்டு கேட்ட ஆளு.
சார் வந்து இப்போ டை அடிச்சு திருப்பி எடுத்துருவாங்க.
ஆமா.
நல்லா போஸ்ட் கொடுத்தோம்.
இருங்க, ஒரு ஆள் ஒவ்வொன்றா போடுங்க, ஒவ்வொன்றா போடுங்க.
சரி.
ஆள் அனுப்பிடுறாங்கன்னா சரி.
போன் போடுங்க.
என்னங்க என்னங்க நீங்க தான் போன் பண்ணி சொல்லுங்க. ஆமா, கையில கேமரா காணோம். நீங்க வந்துருங்க.
இடம் இல்லைண்ணே.
உட்காந்துட்டு நீங்க உட்காந்தீங்கன்னா
சிவப்பொடி போட்டு
சிவப்பொடி கரெக்டாக போட்டுருக்கீங்க, சந்தனத்தை எங்க போட்டுருக்கீங்க?
இதயத்துல.